வணக்கம் மக்களே. ஆக்சுவலா இந்த வீடியோல பேசுறதுக்கு சூஸ் பண்ணியிருந்த மாங்காவை படிக்கிறதுக்கு கூட அவ்வளோ டைம் ஆகல. ஆனா இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்றதுக்கு அவ்வளவு படாத பாடு பட்டுட்டோம். ஒரு வழியா எல்லா தடைகளையும் மீறி இந்த ரெக்கார்டிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மாங்கா ரெக்கமெண்டேஷன்ஸ் சேனல்ல யாருமே மாங்காவுக்கு ஓட்டு போடலனாலும் நாங்க அதை வீடியோ பண்ணுவோண்டா அப்படின்னு சொல்லி இந்த ரெக்கமெண்டேஷன் சீரீஸை கண்டினியூ செய்கிறோம்.
இந்த தடவை நம்ம பார்க்க போற மாங்கா இல்ல, இது ஒரு ஒன் ஷாட் Nageku Shinigami. உனக்கு மாங்கா எல்லாம் போறதுக்கு முன்னாடி உனக்கு ஷினிகாமினா டக்கு டக்கு ஞாபகம் வர்றதெல்லாம் என்ன சொல்லு?
ஷினிகாமினா ஞாபகம் வர்றது என்னது? Death Note, Bleach, God of Death, அவ்வளவுதான். நம்ம ஊர்ல சொன்னா யமன்,
நீ வந்து டிராகன் பால் சி யமாவை விட்ட
அந்த யமா இருக்கிறாரு. இப்படி பல இருக்கிறாங்க, எது வேணா எடுத்து
நம்ம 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 கவுண்டமணியை விட்ட.
ஆஹ் அதான் சொல்லிட்டேன் லக்கி மேன்.
ஓகே, இவர் வந்து ஒரு டிஃபரெண்டான காட் ஆஃப் டெத்.
இப்பதான் புதுசா ரெஜிஸ்டர் பண்ணிருக்காரு.
இல்ல இவர் இவர் வந்து ஃப்ரெஷர்.
அதான் ஃப்ரெஷர். பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு ஃப்ரெஷர் வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு வேலைக்கு எடுத்திருக்காங்க. உண்மையிலேயே பத்து வயசு ஆச்சு போல இருக்கு அவருக்கு.
ஒரு ஃப்ரெஷர் காட் ஆஃப் டெத்தை கொடுத்து அவர் ஃபர்ஸ்ட் டாஸ்க் எப்படி பண்றாரு, அதுதான் மாங்காவோட சுருக்கம். நீ வேற ஏதாவது சுருக்கம் சொல்லணுமா?
சுருக்கம் சொல்லணும்னா அதுதான். அது போக வந்து ஒரு கியூட்டான லவ் ஸ்டோரி மாதிரி.
ஓகே, இப்போ கதை பேசிக் ஸ்ட்ரக்சர் என்னன்னு நீ சொல்லிடு, நான் போனேன்னா இங்க எங்கேயோ போயிருவேன்.
பேசிக்கலி காட் ஆஃப் டெத்ன்றவங்க வந்து என்ன மாதிரி இருப்பா ஒரு கேரக்டர்னா, யாராவது சாக போறாங்கன்னா அவங்களோட கடைசி நாளுக்கு முன்னாடி அவங்களோட சோலை எடுத்துட்டு அதை பத்திரப்படுத்துறாங்களோ இல்ல அடுத்த ஸ்டேஜுக்கு அனுப்புறாங்களோ அதான் அவங்களோட வேலைன்னு வச்சுக்கோங்க. சோ அந்த ரோலுக்கு ஃப்ரெஷ்ஷா ஒரு ஆள் உள்ள வந்திருக்கா. அப்படி ஆளுன்னு சொல்றேன், ஆனா சின்ன வயசு சின்ன வயசு பையன் மாதிரி தான் இருக்கிறான். ஒரு பத்து வயசு பையன் மாதிரி ஒருத்தன் வந்திருக்கிறான். அவன் தான் அடுத்த காட் ஆஃப் டெத் ஷினிகாமி. அவனோட ஃபர்ஸ்ட் டாஸ்கா என்ன கொடுத்துருக்காங்கன்னா, தம்பி இந்த ஊருக்கு நீதான்ப்பா காட் ஆஃப் டெத், இந்த ஊர்ல யாரெல்லாம் சாகுறாங்களோ அவங்களாம் நீ வந்து இந்த சோலை காப்பாத்திடு. அவனோட ஃபர்ஸ்ட் டாஸ்க் வந்து இந்த ஏரியால ஒரு பொண்ணு இருக்குது, அதோட சோலை வந்து இன்னும் ஏழு நாள்ல அது சாவ போகுது, சாவறதுக்குள்ள அதோட சோலை வந்து நீ பத்திரப்படுத்திக்கோ அப்படின்ற டாஸ்கை கொடுக்குறாங்க. அந்த டாஸ்க்குக்காக நம்ம ஜீவன் கிளம்புறாரு. போற இடத்துல என்ன ஆகுது அப்படிங்கறதா வந்து கான்செப்ட்னு சொல்லாம இல்ல இன்னும் டீடைல் எக்ஸ்பிளைன் பண்ணுமா?
அதுதான் பேசிக் ஓவர்வியூ. ஸோ இங்க கேரக்டர் இன்ட்ரடக்ஷன். அந்த காட் ஆஃப் டெத் பேரு என்னது, ராண்டோ. அது கூடயே ஒரு முயல் சுத்திட்டு இருக்கும், ஆபெல். அவர் தான் ப்ராஜெக்ட் மேனேஜர்னு வச்சுக்கோங்க.
ஆமா தம்பி என்ன பண்ண மாட்டேங்கிறியா பண்ண மாட்டேங்கிறியா பண்ண மாட்டேங்கிறேன் பின்னாடி இருந்தே குடச்சுக்கிட்டே இருக்கிறது. யோ வேண்டாம் நீ பண்ணியா, எனக்கு அது தெரிஞ்ச நான் ஏன் இங்க இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டர்.
அதுக்கப்புறம் அந்த சாவ கிடக்கிற பொண்ணு பேரு ஹொனோகா. பேசிக்லி இந்த கேரக்டர்ஸை சுத்தி தான் மேஜர் ஆஃப் கதை நவுறும். ரைட், நம்ம கதை உள்ள போறதுக்கு முன்னாடி இது நீ எந்த ஜான்ரால வைப்ப?
நான் வந்து சூப்பர் நேச்சுரல் ரொமான்ஸ்ல வச்சிருவேன், அவ்வளவுதான், வேலை முடிஞ்சு.
ஸ்லைஸ் ஆஃப் லைஃப் வராது.
நான் ஸ்லைஸ் ஆஃப் லைஃப் உள்ள வைக்க மாட்டேன் இதை. ஸ்லைஸ் ஆஃப் லைஃப் கிடையாது, கிடையவே கிடையாது.
சரி, இப்ப கதைக்குள்ள போலாம். இது வந்து எல்லாத்துக்கும் ஒரு சாண்ட் கிளாக் இருக்கும். சோ ஹொனோகாக்கு இருக்கிற சாண்ட் கிளாக் முடிய போது இவங்க போறாங்க. நீங்க கவனிக்கக்கூடியது என்னன்னா, ஒரு உயிரை எடுக்கணும்னா இவன் போய் முத்தம் கொடுத்தா அவன் செத்து போயிருவாங்க.
அடடே, ஸ்லீப்பிங் பிரின்சஸோட ஆப்போசிட்டா இருக்கே. டெக்னிக்கலி ஸ்பீக்கிங் முத்தம் கொடுத்தா செத்து போயிருவாங்கன்னு கிடையாது, அவங்க எப்படி சாவறது சாவறது தான்.
இவன் வந்து முத்தம் கொடுத்தா அவங்களோட சோலை வந்து பத்திரப்படுத்தி எடுத்து வச்சிடலாம்.
இதுதான் வந்து ஏஞ்சல் பீட்ஸ் ப்ளீச்சுக்கெல்லாம் ப்ரீக்வல்.
ம்
யாருக்கெல்லாம் இவன் முத்தம் கொடுக்காம விட்டானோ அவங்க தான் அங்க போயிருவாங்க.
ரைட்டு, ஏஞ்சல் பீச்சை ஸ்பாயில் பண்ணிட்டான்.
நான் எதிர்பார்க்கல. சரி, இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தா, அவன் என்ன எதிர்பார்ப்புல வந்திருக்கான்னா, எல்லாரும் சாவு படுகையில் இருப்பாங்க, ஐயோன்னு அலறுவாங்க, அழுவாங்க, போனோமா வேலையை முடிச்சோமா வந்தோமான்னு இல்லாம, இங்க போய் பார்த்தா அந்த பொண்ணு ஹொனோக்கா செம்ம சியர்ஃபுல்லா இருக்கா, சிரிச்சுக்கிட்டே இருக்கா இவன்கிட்ட. நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். இவன் இவன் வந்து எதிர்பார்த்தது ஒரு பயங்கரமான sad depressing dark ending. But author அங்க என்ன கொடுத்திருக்காரு, கல கல கலான்னு ஒரு
கல்ல கல்ல கல்லன்னு நல்லா சிரிச்சு பேசி உற்சாகமா இருக்கிற ஒரு பொண்ணு கொடுத்துருக்கான். அவனுக்கு டிப்ரெசிங் ஏதாவது வேணும் நம்ம கிட்ட வந்திருக்கணும். தப்பு பண்ணிட்டான் பாக்கி பையன்.
ஒரு ஹைலைட் சீக்வன்ஸ் இப்ப வரைக்கும் நின்னுகிட்டு இருந்தது என்னன்னா, இவங்க போவாங்க, பேசுவாங்க, காட் ஆஃப் டெத் எல்லாம் சொல்லிட்டு நான் கிஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு சொன்ன உடனே பக்கத்துல வந்த உடனே குபீர் அந்த பொண்ணு சிரிச்சிருவா.
சத்தியமா சூப்பர் மொமெண்ட் அது. எனக்கு அந்த மொமெண்ட்ல நல்லா ரொம்ப ஸ்ட்ராங்கா ஹைலைட் ஆச்சு. அதே பரவாயில்லப்பா இந்த பொண்ணு நல்லா எழுதியிருக்காங்கப்பா.
அது ஒரு சரியான மூமெண்ட். ஏன்னா அந்த சிச்சுவேஷனுக்கும் அங்க நடக்கிறதுக்கும் பேசிக்கலி நான் சாவ போறேன், இருந்தாலும் நான் ஒரு குபீர் காமெடி பண்ணிட்டு சாவறேன்.
அதுதான் அதுதான். அதே மாதிரி அதுல வந்து அந்த அந்த டேக்ல வந்து ஒரு விதமான இன்னசென்ஸும் தெரிஞ்சுது. அந்த ஏஜ்ல கேரக்டர்ஸ்னா கொஞ்சம் அப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்கன்ற போது கரெக்டா தான் எழுதியிருக்காங்கன்ற மாதிரி இருந்துச்சு, நேச்சுரலா இருந்துச்சு.
ஆமா, ஆமா.
இதுவுமே ஹாசினி அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகல. ஒரு சியர்ஃபுல்லான பொண்ணுன்னு தெரிஞ்சதே தவிர லூசுமா இதுன்னு போடல.
அந்த சீக்வன்ஸ்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச லைன் என்னன்னா, நீ தான் என் சோல் எடுக்க வரேன்னு சொல்லிட்டு எல்லாம் ஓகே, ஆனா நீ என்னை கிஸ் பண்ணணும்னா நீ என் ஃப்ரெண்ட் ஆகணும், அப்பதான் நான் உன்னை விடுவேன்.
ஆமா, சும்மா ஏனோ தானோ நீ அவனையெல்லாம் கிஸ் பண்ண முடியாது, என் கூட பேசி பழகு அப்படின்பா, வாங்க பழகலாம் வாங்க பழகலாம் அப்படின்னு இருவாங்க.
இது வந்து இவனுக்கு ஒரு பயங்கரமான எதிர்பாராத ட்விஸ்டா இருந்திருக்கு. ஏன்னா பயவுள்ள வந்து நம்மள மாதிரி போல எவனுமே இல்லாம அண்ணன் தனியா
அப்படியே வந்துட்டு அப்படியே முடிச்சுட்டு போயிருவோம்ப்பா, வேலை முடிஞ்சா கிளம்புவோமா, தனி தனியா என்ன திடீர்னு ஏதோ பேசுது, யார் இந்த ஜீவன் அப்படின்னு முழிக்கிறான் பாவம். அவனால கீப் அப் பண்ண முடியல அவளோட ஸ்பீடுக்கு.
இந்த அந்த ஒரு சின்ன கன்ஃபரன்டேஷன் சூப்பரா இருந்தது. இவன் வெளியில உட்காந்துட்டு இருப்பான், இவன் கேட்பான்ல, நான் காட் ஆஃப் டெத், நீ சாவ போற, நீ இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்க, என்ன விஷயம் எனக்கு புரியல அப்படின்னு கேக்குறப்போ, நான் சாவ போறேன்னு தெரிஞ்சிருச்சு, இவ்வளவுதான்னா அப்ப நான் வந்து இருக்கிற கொஞ்ச நஞ்ச டைமையும் நான் மேக்ஸிமைஸ் பண்ணி நான் எவ்வளவு சிரிக்கணுமோ என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் நான் பண்ணணும்னு தான் ஆசைப்படுவேன் அப்படின்னு அவ சொல்ல, அந்த கான்வர்சேஷன் வந்து ஒரு கேஷுவலா இருந்தாலும் ஒரு நல்ல ஃபீல் கொடுத்தது.
எனக்குமே நல்லா ஃபீல் கொடுத்து. எனக்கு வந்து அப்படியே ஒஞ்சு போய் உட்கார்ந்து இருந்த எனக்கே வந்து பளீர் பளீர் பளீர்னு கன்னத்துல செருப்பு எடுத்து அடிச்ச மாதிரி இருந்தது ஒரு செகண்ட். அது வேற விஷயம். பட் அதோட கோல் அதை அச்சீவ் பண்ணிருச்சுன்னு கூட சொல்லுவேன் அந்த கான்வர்சேஷனும் அந்த சீனும்.
எனக்கு அதுக்கப்புறம் நடக்கிறது வந்து பார்த்தேன்னா ஒரு பயங்கரமான டிராஸ்டிக் கேரக்டர் சேஞ்ச் இல்ல கேரக்டர் குரோத். அதாவது அறுநூறு எபிசோட்ல சாக்குரா காட்டாத குரோத்தை ரெண்டு பேனல்ல இவன் காட்டியிருப்பான்.
வேணுன்ட்டே வம்பிழுக்கிறான் மக்களே.
ஏன்னா நான் இனாட்டா ஃபேன், நான் அப்படிதான் விழுப்பேன்.
அப்படிதான் அவன் பேசுவேன், அவன் அப்படிதான் பேசுறான், அவன் பேசுறான் நம்பாதீங்க அப்படிங்கிறான்.
ஓகே.
சரி, இந்த பொண்ணு பேசிட்டு இருக்க சொல்லிச்சு, நான் வந்து லாஃபிங் பென்குவின்னா என்னது, அது ஏதோ ஏதோ ஒரு இவன் அதுக்காக போய் அந்த நாவலை வாங்கிட்டு வர, கரெக்டா அவளோட அம்மாவும் அந்த நாவலை வாங்கிட்டு வர, அந்த ஒரு சீக்வன்ஸ் சூப்பரா இருந்தது. இவன் பின்னாடி ஒளிச்சு வச்சுப்பான்.
அட ஏற்கனவே இருக்குதா, இதையே தான் நானும் வாங்கிட்டு வந்தேன் இருக்க கூடாதே அப்படின்னு I feel sky அப்படின்னு சையா இருப்பா அப்படி பையன். பட் அதையெல்லாம் விட்டு என்ன பின்னாடி என்னமோ வச்சிருக்கிற குடிங்க அப்படின்னு புடுங்கி பார்த்துட்டு, பட் நீ இதே புக் வாங்கிருக்கியா, நான் உன்னோடதையும் படிக்கிறேன் அம்மா வாங்கி கொடுத்தையும் படிக்கிறேன் அப்படின்னுவா. நல்லா இருக்கும். Good moments, good moments.
So இத்தனை நேரம் நாம அந்த மொமெண்ட்ஸ் பேசியிருக்கோம். பேசிக்கலி கதைன்னு பாத்தீங்கன்னா எதுவுமே இல்லைங்க. இவங்க ரெண்டு பேருக்கு நடக்கிற இன்டராக்ஷனை ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. இவ்வளவுதான் கதை. அண்ட் ஃபைனலி அந்த டைம் வர்றப்போ ஒரு விஷயம் நடக்கும், அதை சொல்லி ஸ்பாயில் பண்ணுமா?
ஆமா, அது வேண்டாம், அது வேண்டாம். அது இவ்வளவு தூரம் சொல்லிட்டோம்ல, இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வேணா போய் படிச்சுக்கிட்டோம், மொத்தமா ஸ்பாயில் பண்ண வேண்டாம். அவங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சு இருக்கட்டும். அது ஸ்பாயில் பண்றதுனால இந்த வீடியோ காப்பாத்தப்படுதுன்ற அளவுக்கு அது இன்ஃபர்மேஷனும் கிடையாது.
ஆ.
அதே மாதிரி அதை ஸ்பாயில் பண்ணாததுனால இப்ப எல்லாம் போச்சு அப்படிங்கிற மாதிரியும் கிடையாது. அதனால அதை அப்படியே விட்டுருவோம். மக்கள் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க போய் மாங்காவை படிச்சுக்கிட்டோம்.
இது வந்து வெறும் ஒரு நாற்பத்தி ரெண்டு பேஜ் நாற்பத்தி நாலு பேஜ் ஒன் ஷாட் தான். எனக்கு தெரிஞ்சு எல்லாத்துக்கும் இது ஒரு ஈஸி ரீடா இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
அல்ட்ரா ஃபாஸ்ட் ரீடு அதான் சொன்னேன் ஸ்டார்டிங்ல. இது இந்த மாங்கா படிக்கிறதுக்கு பத்து நிமிஷம் ஆச்சு. இந்த ரெக்கார்டிங்கை நாங்க பண்றதுக்கு சிக்னல் கிடைக்காம டவர் கிடைக்காம ஒன்றரை மணி நேரம் உட்காந்துட்டு இருக்கோன்ற மாதிரி ரெக்கார்டிங் வேலை தான் ஜாஸ்தியா இருக்கே தவிர படிக்கிற வேலை செம்ம ஈஸி. பத்து நிமிஷத்துக்குள்ள முடிஞ்சிருச்சு.
சரி, நம்ம ஆல்மோஸ்ட் எண்டிங்க்கு வந்துட்டோம். இப்ப வந்து உங்ககிட்ட சில கேள்விகள். இந்த மாங்கால உனக்கு எது ஒர்க் ஆச்சு, எது ஒர்க் ஆகல?
எனக்கு ஒர்க் ஆச்சுங்கிறது வந்து ஆல்மோஸ்ட் எவ்ரி திங் ஒர்க். எனக்கு ஒர்க் ஆகலன்னு சொல்றதை விட ஒரு இடத்துல எனக்கு வந்து என்னமோ இங்க பண்ணியிருக்கான், அது ஏன்னு எனக்கு தெரியலன்னு எனக்கு ஃபீல் ஆனது வந்து அந்த ஷினிகாமி பையனை வந்து அந்த பொண்ணோட அம்மா நர்ஸ் எல்லாருமே பாக்குறாங்க. என்னடா அது, என்னடா ஷினிகாமி யாரு வேணா உன்னை பாக்குறாங்க, ஒரு மாய மிஸ்டிக்கல் ஃபிகரா இருந்தா அட்லீஸ்ட் அந்த சாக போற பொண்ணு கண்ணுக்கு மட்டும் தானே தெரியணும் நீ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. பட் அது வந்து நான் குறைன்னு கூட சொல்ல மாட்டேன். எனக்கு வந்து அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான way of handling Shinigami character which was like okay fine, அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். அந்த ஒரு இடத்துல மட்டும் தான் எனக்கு ஒரு செகண்ட் ஜர்க் ஆச்சு. மத்தபடி அதை நான் குறைன்னு கூட சொல்ல மாட்டேன். Honestly I don't have any big complaints. உனக்கு ஏதாவது இருக்கா?
எனக்கும் பெருசா இல்ல. அது இன்ஃபேக்ட் அது வந்து பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, ஒரு ரெண்டு மூணு பேனலுக்கு அப்புறம் அது ஞாபகத்திலே இல்ல.
அதுதான் அதான் அது ரொம்ப மைனரான விஷயங்கிறதுனால அதை பெருசா ஃபோக்கஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதனால ஐயோ அதனால ஸ்டோரி ஸ்பாயில் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி அங்க ஒண்ணுமே நடக்கல. It is just an interesting, நார்மலா நடக்கிறத விட வேற ஏதோ ஒரு ஆங்கிள் அதை சொல்லியிருக்கான், ஃபைன் ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
ரைட்.
இதே லாங் சீரீஸா இருந்தா அது கொஞ்சம் பிரச்சனையா இருந்திருக்கும். ஒன் ஷாட்டுக்கு இது பக்கா, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஈவ்னோ ஜிகான். அதுல எனக்கு அது உறுத்திக்கிட்டே இருந்தது.
எது?
அந்த ரோபோட்டோட இவன் கன்ஃபரண்டே பண்ண மாட்டான்ல,
ஆஹ் உனக்கு அந்த பிரச்சனை சொல்றேன்.
அந்த மாதிரி இங்க எதுவும் இல்ல.
இல்ல இல்ல இல்ல
இதை வந்து நீ யாருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவ?
ஆக்சுவலி இதுல ரெக்கமெண்டேஷன் லிமிடேஷன்லாம் சொல்ல மாட்டேன்டா. It is fairly beginner friendly. அதே மாதிரி கொஞ்சம் மிஸ்டிக்கல் ஃபீலிங்கும் இருக்கு, ரொமான்ஸ் நல்லாவே இருக்கு. It is cute. Age category வைஸா வந்து இந்த ஏஜ் படிங்க அந்த ஏஜ் படிங்க அப்படின்னு கிடையாது. I think this is for everyone. யாருக்கு வேணா படிக்கலான்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு.
ஸோ யாருக்காவது ஒரு ஹாஃப் அன் ஹவர் பொழுது போல ஒரு அரை மணி நேரத்தை எப்படியாவது ஓடும். இது ஒரு ஜாலி ரீட். படிச்சிட்டீங்கன்னா ஒரு ஹோல்சம் ஸ்டோரியை படிச்ச மாதிரி ஒரு ஃபீலும் கிடைக்கும். அதே நேரத்துல ரொம்ப வெயிட்டான மாங்காவும் கிடையாது. நீங்க உங்க ஃபுல் ஃபோக்கஸ் இதுல கொடுத்து தான் படிக்கணும்னு கிடையாது. ஒரு ஒரு நல்ல ஃபீல், ஜாலியா சின்னதா முடிச்சுட்டு போயிடலாம் அப்படியே.
அந்த மாதிரி ஒரு மாங்கா தான் இது. ரேட்டிங் அப்படின்னு குடுக்கறதா இருந்தா
நான் இதுக்கு ஒரு six out of ten.
Okay, நீ உன் ஸ்கேல்ல ரேட் பண்ணிருக்க. நான் வந்து செவன், நல்ல மூட்ல இருந்தேன்னா எயிட்.
இது வந்து six out of ten again it's not a bad rating. Six out of ten ஏன் கொடுத்தேன்னா இது ஒரு ஜாலியான மாங்கா, யார் வேணா படி. என்ன தெரியுமா பிரச்சனை, அது முடிஞ்சு போச்சு,
முடிஞ்சு போச்சுன்றது ஒண்ணு. எனக்கு என்னன்னா it it does not ரெவல்யூஷனலைசிங்கா எதுவும் பண்ணல. அப்படியே மீடியமே திருப்பி போட்டுருச்சுடா, இல்லைன்னா நம்ம ஆள் மனசுல பாதிப்பு ஒண்ணு உண்டு பண்ணிருச்சுடா அப்படின்லாம் எதுவும் இல்லை. சோ அந்த அந்த it is nothing extraordinary. அதனாலதான் இந்த செவன் எயிட்டுக்குள்ள நான் இருக்கேன். அதனாலதான் இவன் சிக்ஸுக்குள்ள இருக்கான்.
அவ்வளவுதான். ஸோ இந்த ரேட்டிங்கை பார்த்துட்டு இது ஒரு மோசமான ஒன் ஷாட்டோ அப்படின்லாம் கிடையாது. தாராளமா படிக்கலாம். உங்களுக்கு படிக்கிற எஃபர்ட் வந்து ரொம்ப கம்மி. அதான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு ஒரு ஹோல்சம் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும்.
அவ்வாறாக இந்த மாங்கா ரெக்கமெண்டேஷன் வெற்றிகரமாக முடித்து விட்டோம். அடுத்தது என்ன மாங்கா, என்ன ஜான்ரா மாங்கா ரெக்கமெண்ட் பண்ணணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஐடியா இருந்ததுன்னா சொல்லுங்க. உங்கள்கிட்ட முடிஞ்சால் முயற்சி செய்கிறோம். Until next time, bye bye Johnny.